வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களோட படிப்பும் அவங்க படிக்கிற அறையும் அதோட சூழ்நிலையும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். என்னடா இது, படிக்கிறதுக்கும் படிக்கிற அறைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாங்க, படிக்கிற இடத்துக்கும் படிக்கிற அறைக்கும் சம்மந்தம் இருக்கு. என்ன சம்மந்தம் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தாங்க, நினைவாற்றல் தாங்க. நினைவாற்றல் தாங்க படிப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி அந்த நினைவாற்றல் அதிகரிக்கிற படிக்கிற அறைக்கும் சூழ்நிலைக்கும் நம்ம முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கணுங்க. நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, தெற்கு வாசலாக இருந்தாலும் சரி, வடக்கு வாசலாக இருந்தாலும் சரி, கிரவுண்ட் ஃப்ளோராக இருந்தாலும் சரி, செகண்ட் ஃப்ளோராக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்கு வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு இல்லைன்னா கிழக்கு பகுதியில் ரூம் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஸ்டடி ரூம் அமைச்சு தரது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க கிழக்கு பார்த்து உட்காந்து படிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா வடக்கு பார்த்து உட்காந்து படித்தாங்க அப்படின்னா ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. இந்த ரெண்டு திசைக்கும் நம்ம மனசுக்கும் நினைவாற்றலுக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. அப்படி இருக்கனால ஒன்றா உங்கள் குழந்தைங்கள கிழக்கு பார்த்து உட்காந்து படிக்க வைங்க, இல்லைன்னா வடக்கு பார்த்து உட்காந்து படிக்க வைங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்க படிக்கிற ரூமில் வடகிழக்கில் வெயிட் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதாவது உங்கள் குழந்தைங்க எந்த ரூமில் படிக்கிறாங்களோ அந்த ரூமோட நார்த் ஈஸ்ட் கார்னரில் வெயிட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குழந்தைங்க படிக்கிற ரூமில் அதோடைய வண்ணங்கள், அதாவது கலர்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த கலர்ஸ் தாங்க அந்த குழந்தைங்களுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கும், படிப்பில் ஆர்வத்தையும் கொடுக்கும். இந்த கலர்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியை பொறுத்தும் மாறுங்க. உங்கள் குழந்தைங்க மேஷம் ராசியில் இருக்காங்க அப்படின்னா, என் பையன் மேஷ ராசி, அவனோட ஸ்டடி ரூம் எப்படி இருக்கலாங்க, அதோட கலர் என்னவா இருக்கலாம், என்ன கலரில் பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், மேஷ ராசியில் பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து பிங்க் அல்லது வெள்ளை நிறத்தில் வந்து அவங்களோட ஸ்டடி ரூம் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு வெளிர் பச்சை, அதாவது லைட் க்ரீன் ஆர் மெரூன் கலரில் ரூம் இருந்தால் நல்லதுங்க. மிதுனத்துக்கு வந்து பிங்க் ஆர் வெள்ளையில் இருந்தால் நல்லதுங்க. கடகத்துக்கு வந்து வெள்ளை ஆர் க்ரீனில் இருந்தால் நல்லதுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இளம் சிவப்பு, அதாவது லைட் க்ரீன் இல்லது ப்ரௌன் கலரில் இருந்தால் நல்லதுங்க. கன்னி ராசிக்கு லைட் க்ரீன் ஆர் ரோஸ் கலரில் இருந்தால் நல்லதுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு லைட் ப்ளூ ஆர் கிரே, இந்த ரெண்டு கலரில் எந்த கலர்லையாச்சும் ரூம் இருந்தால் நல்லதுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லோ ஆர் ஆரஞ்சுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ப்ரௌன் ஆர் மெரூன். மகர ராசிக்காரங்களுக்கு ரோஸ் அண்ட் ப்ளூ, இந்த ரெண்டு கலருமே இருந்தால் ரொம்ப சிறப்புங்க. கும்பராசிக்காரங்களுக்கு சில்வர் கிரே ஆர் பேபி பிங்க்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு வெளிர் பச்சை இல்லைன்னா நீல கலருங்க. இந்த மாதிரி சூழல் அமைச்சிருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஹயக்ரீவர் வணங்குறாங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வணங்குறதும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க.